ஒன்றே அறிவிக்கப்படுகிறோம் முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வீதங்கள் தேர்தறிப்பு இரண்டாயிரமாக உயர்வு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வீதங்கள் சமூக மூவாயிரமாக உயர்வு முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் ஓய்வு ஓய்வென்றில் முதிர் கன்னியோர்களுக்கு கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டோரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூறு இருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக்கடன் கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காளையை பிடிக்கும் போது ஏற்பட்டு உயிருக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழகன் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க எண்ணேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு நூ ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சி நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த மகளிர் தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் மாத்தொன் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளன தமிழகம் தடைக்கூடியது என்ற பிரச்சார பயணம் பிரச்சார திட்டத்தை நீங்கள் எப்படி பண்ணி ஏற்கனவே தமிழகத்தில் தலை குழிஞ்சு போச்சு எங்க தலை நிமிர்ந்த இருக்குது தலை தொங்கி போச்சு நிமிதம் தலை தொங்கி காட்சி அடித்து கொண்டுருக்குது ஊடகத்திலையும் பத்திரிக்கைகள் பாருங்கள் நாள்தோறும் செய்தி பாலியல் வன்கொடுமே நடக்காத நாளே இல்லை அண்மையில் வடமாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எனக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீன்ல வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குழுவை செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் இறுதியாக பட்டியல நான் வெளியிடுவோம் அது வரும் அது அறிப்புல எல்லாம் வரும் ஒவ்வொரு அறிப்பா வரும் தம்பி ஆகிடுது ஏற்கனவே நாங்க அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில இடம் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோடனுடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்பட்டு ஏ ஊடக நண்பர்கள் பத்திரிக்கல எங்களை எல்லாம் எப்படி கண்ட கேள்வி சொன்னீங்க இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் சில அறிவிப்புகளை வெளிக்கிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணி அமைச்சாச்சு கூட்டணியில் இன்னைக்கு திமுக பாரதி ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டியினுடைய அங்க வைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பல வாய்ந்த கூட்டணி அவர் வெளியில் வந்து பொது வெளியில் வந்து பார்த்தா தானே தெரியல பொது வெளியிலே வரல எழுபத்தி ரெண்டு கழித்து தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தை எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல வச்சே நாங்கள் என்ன செய்வோம் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஓட்டலில் தெளிவுபடுத்தணும் மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அஇஅதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ்ன்னு இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்கு வேணும் தெரியாமல் அறியாமல் இருக்காரு

நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர் தான் சொல்கிறீங்க ஓ தீய சக்தி ஓல சக்தி யாரை குறிப்பிட்டு சொல்கிறாரு குறிப்பிட்டு சொன்னா தானே சொல்ல முடியும் எங்களெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது மாண்பு அம்மா அவரெல்லாம் ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா புரட்சித்தர் எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா தீவுக்கு ஆட்சி நான் முதலமைச்சராகும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் கார் கூட வச்சுருக்காரு அவர் கூட அண்ணா தீப ஒருத்தர் வெளியில் போய் கூட அந்த யார் யார் உங்களுக்கு சேர்ந்துருக்கான்னு தெரியும் நான் பெயர் சொல்ல விரும்பலை தாவையில போய் சேர்ந்துருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டில் புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சிருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெரியவா சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா பொன் விழாக்கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி நீங்க முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி குறிந்த கட்சிங்க சாத்தியமா இருக்கிற காரணத்துல தான் இதை நீங்க கேக்குற கேள்வி அங்க கேட்கணும் யாரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க நானும் பல தரம் பார்க்குறேன் தொலைக்காட்சியல்வர்களா அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க ஒரு அப்படியே ஏதோ ஒரு கொடுத்து கேள்வி கேட்குறேன் எனக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்கணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு அதில் எந்த மாறுபட்டும் கருத்தும் கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க கட்சித்தோட எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னதும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்க அறிவிச்சாங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதையே திருப்பி திருப்பி பேசிட்டா ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் திருப்பி திருப்பி கேரள மாதிரி கேட்காதீங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் தேர்தல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்கறிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடிய பிரச்சாரத்தை நீங்க எப்படி ஏற்கனவே பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான தான் நல்லா சிந்திச்சு பாருங்குது எந்த எலெக்ஷன் நடந்தது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தான் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேலே என்ன வேணும் தேசிய குடிங்க எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்கள் மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்லை அதனால ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்கேன் இங்கே ஆள் அண்ணா திமுகனு வேறு கிடையாது முடிவு செய்யப்பட்டு எங்களை பத்தி சொல்லுங்க நாங்கள் பதில் சொல்ல தயார் முடியலையே இருந்தால் தானே சொல்ல முடியும்

நாட்டை ஆளுகின்ற கட்சி புரியுதுங்களா அந்த நாட்டில் இருக்கிறது ஸ்டாலினும் இந்தியா கூட தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேறு மாநிலத்தை மேலே நாட்டிற்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார் புரிஞ்சு அவரும் இந்த நாட்டில் தான் எழுதிட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாரு மீனவர் மீன் போனால் கடிதம் எழுதுறாருல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அஇஅதிமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேன் ஒரு வருஷம் இருக்குல்ல இல்லை ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெருமர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபரெல்லாம் தான் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா இதா தப்பா இன்றைக்கி வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்கி வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு உங்களை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்கள் திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனாக குறை சொல்கிறீங்க துப்புளாக குறை சொல்கிறீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலையும் வருதில்லை எந்த பத்திரிகைலையும் வருவதில்லை அதனால தான் அவை தகரியமாக இப்படிப்பட்ட தாக்குதலில் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து நீ அண்ணா திராவிட முன்னேற்ற பொறுத்தவரைக்கும் ஊடகம் பத்திரிகை நெருங்களுக்கு எப்பொழுதும் இருப்போம் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்